வணக்கம் ஜி கே அஸ்த்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை திங்கள் இந்நாளிற்கான ராசி கடகம் இந்நாளிற்கான நட்சத்திரம் பூசம் மூன்றாம் பாதம் இன்றைய திதி பஞ்சமி இன்றைய யோகம் மகேந்திரம் இன்றைய கரணம் கௌலவம் இன்றைய ராசி தனுசு ராசிக்குச் சந்திராஷ்டம ராசியாகும் கடகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம் கன்னி பூசம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் ருதுசாந்தி பூமுடித்தல் சீமந்தம் பெயர் சூட்டல் முடிவாங்க சாஸ்திரபியாசம் பசுவாங்க விவசாயம் யாத்திரை யோசனை சபை கூட சிம்மாசனமேற வாஸ்து சாந்தி கரும்பு நட விவாகம் நடத்த குடிபோக ரத்தின நகைகள் சிரசில் அணிய வியாதியஸ்தர் குளிக்க இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி நவம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை சனி சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் மிதினத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது குறுக்கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்